போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுதே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் பஞ்சாப் வந்து நேத்து ஒத்த மேட்சை வின் பண்ணி பல ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச் பார்த்த எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், பஞ்சாப் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படிலாம் நினைச்சவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி பஞ்சாப் வந்து நேத்து மேட்ச் அசால்ட்டா வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. நேத்து மேட்சை பஞ்சாப் வின் பண்ணது மூலமா ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் T20ல யாரும் இந்த அளவுக்கு ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணதே இல்லை. இப்ப அதிகமான ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணி ஹையஸ்ட் ஸ்கோரை சேஸ் பண்ண டீம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டை வந்து இந்த பஞ்சாப் கிங்ஸ் வந்து செட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி T20 வரலாற்றிலே சவுத் ஆப்பிரிக்கா தான் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான மேட்ச்ல வந்து 259 ரன்னை வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து அவங்க தான் ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப அவங்கள வந்து பின்னுக்கு தள்ளி பஞ்சாப் வந்து T20 வரலாற்றுல நாங்க தான் அதிகமான ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை வந்து செட் பண்ணிருக்காங்க. இப்ப T20ல மட்டும் இல்லாம IPLலயும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் தான் அதிகமான ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ராஜஸ்தான் தான் ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணியிருந்தாங்க. அது யாருக்கு எதிராக சேஸ் பண்ணியிருந்தாங்க தெரியுமா? இதே பஞ்சாபுக்கு எதிராக தான் வந்து சேஸ் பண்ணியிருந்தாங்க. அது கூட 226 ரன் சேஸ் பண்ணி வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இப்ப அந்த ரெக்கார்டையும் பஞ்சாபே பிரேக் பண்ணி 262 ரன்னை வந்து சேஸ் பண்ணி ரொம்ப அழகா வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி IPLலையும் ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணிட்டாங்க, T20 வரலாற்றுலையும் ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. இதனால பஞ்சாபை வந்து எல்லாருமே பாராட்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பஞ்சாப் கிங்ஸ் வந்து IPLல ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருக்காங்க. என்னன்னா இது வரைக்கும் ஒரு இன்னிங்ஸ்ல யாருமே அடிக்காத அதிகமான சிக்ஸை வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து நேத்து வந்து அடிச்சிருக்காங்க. எத்தனை சிக்ஸ் அடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 24 சிக்ஸஸ் வந்து அடிச்சு அதிகமான சிக்ஸ் அடிச்ச டீம் அப்படின்ற பெருமை வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே சீசன்ல SRH வந்து RCB கூட விளையாண்ட மேட்ச்ல வந்து மொத்தம் 22 சிக்ஸ் வந்து அடிச்சு அவங்க தான் ஹையஸ்ட் சிக்ஸ் வந்து அடிச்சிருந்தாங்க. இப்ப அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி பஞ்சாப் கிங்ஸ் வந்து நாங்க தான் அதிகமான சிக்ஸ் அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருக்காங்க. உண்மையிலே நேத்து வந்து அந்த அளவுக்கு பஞ்சாப் வந்து அதிரடியா வந்து விளையாண்டாங்க. இவங்க இத்தனை சிக்ஸ் அடிச்சதுதான் நேத்து வந்து மேட்சை வின் பண்றதுக்கே ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்துச்சு. ஏன்னா நேத்து இவ்வளோ பெரிய ஸ்கோரை வந்து 19வது ஓவர்ல வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து 3 பேட்ஸ்மேன்ஸுமே மாத்தி மாத்தி சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரப்சிம்ரன் இருந்து அவர் 5 சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் பேஸ்டோ வந்து 9 சிக்ஸும் சசாங்க் சிங் வந்து 8 சிக்ஸும் அடிச்சு இந்த அளவுக்கு வந்து ஹையஸ்ட் சிக்ஸஸ் அடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இந்த 3 பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருந்திருக்காங்க. உண்மையிலே நேத்து மேட்சை பஞ்சாப் வின் பண்ணது மூலமா அவங்களுக்கும் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நேத்து மேட்ச்ல மட்டும் பஞ்சாப் தோத்துருந்தாங்க, அவங்க இந்த IPL சீசனை விட்டே வெளியே போயிருப்பாங்க. ஆனா நேத்து மேட்சை சீரியஸா எடுத்து எப்படியாவது நாங்க மேட்சை வந்து வின் பண்ணி நாங்களும் பிளே ஆஃப் வந்து போட்டி போடுவோம்னு சொல்லிட்டு நேத்து மேட்சை அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால பாயிண்ட்ஸ் டேபிள்ல 8வது இடத்துல இருந்த மும்பையை வந்து பின்னுக்கு தள்ளி பஞ்சாப் வந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து முன்னேறி இருக்காங்க. இனி வரப்போற மேட்சை வந்து பஞ்சாப் இப்படியே வின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இவங்களும் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல பஞ்சாப் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.